இயற்கையான முறையில் நம்ம ரத்தத்தோட அளவை அதிகப்படுத்துறதுங்கிறது சாலச்சிறந்தது. இது ஒரு நிரந்தரமான தீர்வாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் வந்து ரத்தத்தை உடனடியாக அதிகப்படுத்தக்கூடியது. பேர்ச்சம்பழத்தில் மட்டும்தான் இருக்குதான்னு பார்த்தோன்னா முருங்கை இலை, கீரை. ஆனால் இது மட்டும் போதுமா?
உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் 2 நிமிஷத்துல குணப்படுத்திட முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை, யாரோட உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் கோது தெரப்பி. அப்படி என்னப்பா இருக்கு? 2 நிமிஷத்துல ஒரு வலி குணப்படுத்த முடியுமா? பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு குணமாகவே இல்லை. ஆனால் 2 நிமிஷத்துல குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க, இது சாத்தியமா? அப்படித்தானே யோசிக்கிறீங்க? நிச்சயம் முடியும், அது சாத்தியம்தான்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை பெற்றெடுத்த எனது தாய் தந்தரையும் எனக்கு கல்வி அறிவு, மருத்துவ அறிவு போதித்த எனது குருமார்களையும் வணங்கி இந்த நிகழ்ச்சிக்கு பயணிக்கிறேன். இரத்தத்தின் அளவு அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? வேறு எந்த விதத்தில் நம்ம பிளட்டை வந்து டைரெக்டாக உடம்புல செலுத்தினாலும் இல்லை வேறு எந்த விதத்தில் வந்து ரத்தத்தை அதிகப்படுத்தினாலும் இது வந்து நிலைத்தன்மையற்றதாக இருக்கும். ஒரு 2 மாதம் வரைக்கும் கொஞ்சம் அளவு கூடின மாதிரி இருக்கும். மீண்டும் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். என்ன காரணம்னா நம்ம உடம்போட குணாதிசயமே வந்து உடம்பு உற்பத்தி செய்யாத வேறு எந்த பொருளாக இருந்தாலுமே 24 மணி நேரத்தில் அது வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த உடம்புக்கு இருக்குது. அப்படிங்கிறப்ப வந்து நம்ம புதுசாக வந்து வெளியிலேருந்து ரத்தம் ஏற்றணும்னா அது நம்ம உடம்புல லிவரோட சேர்ந்து வேலை செய்கிறப்ப இதுக்கு ஈரலுக்கும் ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. ஏன்னா ரத்தம் உற்பத்தி ஆகிறதே வந்து ஈரலில் தான். அப்போது ஈரலை பலப்படுத்தக்கூடிய மருந்துகளும் இதில் கூட சேர்த்து சாப்பிட்ணும். இப்படியாக ஒரு கூட்டு முயற்சியில் தான் வந்து ரத்தம் வந்து அதிகப்படுத்த முடியும். இப்படி இயற்கையான முறையில் நம்ம ரத்தத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா இது உடம்புல வந்து நீண்ட நாளைக்கு நிலச்சி நிற்கும். மாற்று வழியில் நம்ம எப்படி ரத்தத்தை அதிகப்படுத்தினாலும் அதிகபட்சம் ஒரு 45 நாள் இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் மீண்டும் ரத்தத்தோட அளவு குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை நம்ம உடம்பு ஏற்று அது சீராயிருச்சு அப்படின்னா அது அப்படியே நிற்கும். அவசரத்துக்கு அப்போ ஏற்றுவோம், திருப்பி அது கம்மியாகிறது தான் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அதனால இயற்கையான முறையில் நம்ம ரத்தத்தோட அளவை அதிகப்படுத்துறதுங்கிறது சாலச்சிறந்தது. இது ஒரு நிரந்தரமான தீர்வாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இயற்கையான மருத்துவத்தில் இயற்கையான வழியில் நம்ம உடம்பு தன்னைத்தானே உற்பத்தி செய்யக்கூடிய ரத்தம் மிகச்சிறந்தது. இந்த ரத்தமானது உருவாகணும்னா அதுக்கு இரும்பு சத்து தேவை. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த இரும்பு சத்து சாதாரணமாக பேர்ச்சம்பழத்தில் மட்டும்தான் இருக்குதான்னு பார்த்தோன்னா முருங்கை இலை, கீரை, கரிசலாங்கண்ணி, இது மாதிரி கீரை வகைகள்லையும் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். பீட்ரூட், கேரட், காய்கறி வகைகள் சாப்பிட்றதுலையும் மிக சீக்கிரம் ஹெச்பியோட அளவை வந்து நம்ம அதிகப்படுத்திடலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ரீதியாக பார்த்தோம்னா நம்ம இந்த அன்னபேதி செந்தூரம், அயச்செந்தூரம், அயபிரிங்கராஜ கர்ப்பம், இந்த மாதிரி கரிசாலை லேகியம்னு இருக்குது. இது மாதிரி மருந்துகள்லையும் உணவு பதார்த்தங்களையும் நம்ம அதிகப்படியாக எடுத்துக்கலாம். ஆனால் இது மட்டும் போதுமா அப்படின்னு சொன்னோம்னா இது பத்தாது. என்ன காரணம்னா, இந்த இரும்பு சத்து ரத்தமாக மாறணும் அப்படின்னா இதுக்கு விட்டமின் சி ரொம்ப முக்கியம். இந்த விட்டமின் சி வந்து நெல்லிக்காயில் அதிகப்படியாக இருக்கும், எலுமிச்சையில் இருக்கும். அப்போ இதெல்லாம் கூட சேர்ந்து எடுத்தால் தான் முருங்கை இலை, கீரை, கரிசலாங்கண்ணி, பீட்ரூட், கேரட், பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு பயன் தரும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம இன்றைக்கி சாப்பிட்றோம், இது எப்போ நம்ம உடம்புல வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னா இது உடனடியாக இது நடக்காது. இது உடம்புக்குள்ளார போய் பாடி மெட்டபாலிசத்தில் அயன் வந்து ஹெச்பியாக கன்வெர்ட் ஆகணும்னா இதுக்கு ஒரு மாதம் காலம் தேவைப்படும். ரத்தத்தோட அளவை வந்து கூட்டுறதுக்கு இயற்கையாக நம்ம காய்கறி பழங்கள் சாப்பிட்டு அதிகப்படுத்துறதுங்கிறது ஒன்று. கஷாயம் மாதிரி வச்சு சாப்பிட்றது அப்படின்னா இதில் வந்து ஆளி விதை, நெத்தச்சூரி விதை, அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் கஷாயம் மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தத்தோட அளவு வந்து உடனடியாக இது வீட்லேயே ஒரு சின்ன கை வைத்தியம் மாதிரி நம்ம செஞ்சு கூட சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து ரத்தத்தை உடனடியாக அதிகப்படுத்தக்கூடியது. சித்த மருத்துவர், பட்டதாரி மருத்துவர், பாரம்பரிய மருத்துவர் இவங்களை அணுகி குறைகளை சொல்லி அவங்களோட ஆலோசனையின் பேரில் எது எது எடுத்தாலுமே வந்து மிகச்சிறப்பான பலன் கொடுக்கும்.
உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் 2 நிமிஷத்துல குணப்படுத்திட முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை, யாரோட உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் கோது தெரப்பி. அப்படி என்னப்பா இருக்கு, 2 நிமிஷத்துல ஒரு வலி குணப்படுத்த முடியுமா? பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு குணமாகவே இல்லை. ஆனால் 2 நிமிஷத்துல குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க, இது சாத்தியமா? அப்படித்தானே யோசிக்கிறீங்க? நிச்சயம் முடியும், அது சாத்தியம்தான்.